ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி 12வது பாசுரம். வாவென்று சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோவத்திரிக்கில் உனக்கு இங்கு இழுக்குற்றன் காதுகள் நொந்திடும் கில்லேன் நாவல் பழங்கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்சமகளைச் சாவப்பாலுண்டு சகடு இறப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே வாராய். வாவென்று சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோவத்திரிக்கில் உனக்கு இங்கு இழுக்குற்றன் காதுகள் நொந்திடும் கில்லேன் நாவல் பழங்கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்சமகளைச் சாவப்பாலுண்டு சகடு இறப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே வாராய். தாமோதரா என்கிற கடைசி திருநாமம் இந்த பாசுரத்தில் வந்திருக்கு. வாவென்று சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடிப்பை நோவத்திரிக்கில் உனக்கு இங்கிழுக்கற்றன். இது கண்ணனோட வார்த்தை. வாவென்று சொல்லி, வான்னு கூப்பிடுவேன், என் கையை பிடிச்சி இழுத்துன்னு போவேன், வலியவே நிர்பந்தமாக காதில் கடிப்பை நோவ என் காது நோவும்படியாக திரிக்கில் செஞ்சா உனக்கு இங்கு இழுக்கூற்றன், எனக்கு தான் வலிக்கும், உனக்கு எங்கே வலிக்க போகிறது அப்படின்னு சொல்கிற கண்ணன் யசோதைட்ட சொல்கிறார். உனக்கு இங்கிழுக்குற்றன் காதுகள் நொந்திடும், என்னோட காது ரொம்ப வலிக்கும், கில்லேன் என்னால் தாங்க முடியாது. அர்த்தமாக புரியல. நான் வாயின்னு கூட்டுண்டு கையை பிடிச்சி இழுத்துன்னு போய் என்னை பலாத்காரமாக என் காதில் திரியை இடுவாய், கடுப்பை கடிப்பைனா கடுகனை இடுவாய். அது மாதிரி பண்ணுறதுனால உனக்கு என்ன வலிக்க போகிறது, எனக்கு தானே வலிக்க போகிறது, என்னுடைய காதுகள் நொந்திடும், கில்லேன் என்னால் தாங்க முடியாது அப்படின்னு கண்ணன் சொல்கிறது. யசோதை இப்போ சொல்கிறா, நாவல் பழம் கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி. நல்லா நாவல் பழங்கள்லாம் வச்சுருக்கேன் உனக்கோசரம், இங்கே பாரு அப்படின்னு காமிக்கிறா நம்பி. முன் வஞ்ச மகளை சாவப்பால் உண்டு, பூதனை இறந்து போகும்படியாக அவளுடைய பாலை உண்டு சகடு இறப்பாய்ந்திட்ட சகடாசுரன் அழிந்து போகும்படியாக உதைத்த தாமோதரா இங்கே வாராய், தாமோதரனே இங்கே வாராய். இது யசோதையோட ஸ்டேட்மெண்ட், மேலே கண்ணனோட ஸ்டேட்மெண்ட். புரியுறதா உங்களுக்கு? புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? வாவென்று சொல்லி என் கையை பிடித்து வலியவே காதில் கடுப்பை நோவத்திருக்கில் உனக்கு இங்கு இழுக்கொற்றன் காதுகள் நொந்திடும் கில்லேன் நாவல் பழம் கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்சமகளைச் சாவப்பாலுண்டு சகடு இறப்பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.